April மாதத்துக்கான அஸ்வெசும பயனாளிகளுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு எப்போது வங்கிக்கு வரப்போகிறது, எப்போது சிஸ்டத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதற்கான ஒரு பதில் வீடியோ தான் இந்த வீடியோ. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதங்கள்லையும் எப்போ அஸ்வெசும சிஸ்டத்துக்கு உங்களோட காசு வரும், எப்போ நீங்கள் அஸ்வெசும சிஸ்டத்துலேருந்து பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த காசை எடுக்க முடியும் அப்படிங்கிற உறுதியான பல தகவல்களை நாங்கள் தந்திருந்தோம். அதே டைமுக்கு சரியாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் சில தகவல்களை இன்றைய தினம் நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். எனவே அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு அஸ்வெசும பயனாளிகளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் கட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னு சொன்னால் எதிர்காலத்தில் நிறைய தகவல்கள் வரப்போகுது. அதே நேரம் ஏப்ரல் மாதத்தோடு இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கிறவர்களினுடைய பணம் வந்து நிறுத்தப்பட போகிறது. அது மேலும் அதிகரிக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு சூழ்நிலையும் இல்லை. சரி, இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போ உங்களுடைய அஸ்வெசும சிஸ்டத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் தேதி, நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி இந்த இடைப்பட்ட தினங்களில் வந்து அஸ்வெசும சிஸ்டத்துக்கு காசு வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, எப்போ பேங்குக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு, எட்டு அல்லது ஒன்பது, பத்து இந்த நான்கு நாட்களுக்குள்ள பேங்க்குக்கு அஸ்வெசும காசு வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் சிங்கள புத்தாண்டு வருது. இந்த புத்தாண்டுக்கு நிறைய பேருக்கு வந்து பணம் தேவைப்படும் பொருட்கள் வாங்குறதுக்காக. எனவே நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முதலே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை போட்டிருந்தேன். எனவே அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சில தகவல்கள் வெளியாகிருக்கு. அந்த அடிப்படையில் ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவை ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதிகளில் நாங்கள் வங்கியில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்னதான் தகவல் வெளியாக இருந்தாலும் அஸ்வெசும சிஸ்டத்துக்கு காசு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் உடனடியாக ஒரு செய்தியாக உங்களுக்கு நான் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன். அதை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, அந்த பெல்லை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களுக்கு டக்குன்னு வரும். எப்போ பேங்க்குக்கு வரப்போகுது அப்படிங்கிறத முதல் நாளே எங்களுக்கு தகவல் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த தகவல் அறிந்து கொண்டால் உடனடியாக உங்களோடு பகிர்ந்து கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏப்ரல் மாத கொடுப்பனவு எப்போ வங்கிக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். அஸ்வெசும பெறுகின்ற பயனாளிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.